குலதெய்வத்தை தரிசிக்கும் பொழுது கூட்டிச் செல்ல வேண்டிய முக்கிய சொந்தம். விட்டுச் சென்றால் தரிசித்த பலனே இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இருக்கும். ஏதாவது வீட்டில் விசேஷம் என்றாலும் சரி, பிரச்சனை என்றாலும் சரி, குலதெய்வ கோவிலை தேடித்தான் ஓடுவார்கள். அங்கு ஒரு பொங்கல் வைத்தால் போதும், வரும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று முடிவெடுத்து செல்வார்கள். ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது யார் யாரை அழைத்து சென்றால் பலன் என்று தெரியுமா? தெரியாதவர்கள் இனிமேல் தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் ஒரே தந்தையால் பிறந்த சகோதரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் தவறாமல் அழைக்கப்பட வேண்டும். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை என அனைவரும் தங்கள் தம்பதியர்களோடு பிள்ளைகளோடு இந்த பயணத்தில் பங்கேற்க வேண்டும். ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்கள் தெய்வ தரிசனத்தில் பங்கேற்காத பட்சத்தில் அந்த வழிபாடு முழுமையடையாது என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இது அந்த குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகவும் அமைகிறது. இரண்டாவது, தாத்தா பாட்டியின் பக்கத்திலிருந்து வரும் உறவுகள். பெரியப்பா, பெரியம்மா, மாமா, மச்சான், அத்தை உள்ளிட்ட இரத்த உறவுகள் அழைக்கப்பட வேண்டும். இவர்கள் கூட வருவது இந்த குடும்பம் இன்னும் ஒருங்கிணைந்ததே என்ற உணர்வை தெய்வத்தின் முன் வெளிப்படுத்தும். இவர்கள் இல்லாத கோவில் பயணம் மரபை மறந்த ஒரு தனிப்பட்ட வருகையாகவே இருக்கும். மூன்றாவது, குடும்பத்தில் புதிதாக இணைந்த மருமக்கள், மனைவியும் மாப்பிள்ளையும் இந்த வழிபாட்டில் பங்கேற்க வேண்டும். குலதெய்வம் என்றால் அவர்கள் மீது கூட செயல்படும் என நம்பப்படும் இந்த மரபு குடும்ப உறவை ஒழுங்குபடுத்தவும் உதவும். நம்முடைய குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் இவர்கள் என்று தெய்வத்திடம் சொல்லும் வகையில் இந்த பங்கேற்பு முக்கியம். நான்காவது, குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள், சிறார்கள், இளைய சந்ததிகள் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வது கட்டாயமாக இருக்க வேண்டும். இவர்கள் சிறு வயதிலேயே இந்த மரபை கற்றுக்கொள்வது எதிர்காலத்தில் அதை கடைபிடிக்கச் செய்யும். இல்லையெனில் இந்த வழிபாடுகள் நம் தலைமுறையோடு முடிவடையும் அபாயம் உள்ளது. ஐந்தாவது, குடும்பத்தில் ஏற்பட்ட பிணக்குகள், விரிசல்கள் போன்றவை தீர வேண்டுமென்றால் அந்த உறவுகளையும் அழைத்து ஒரே நாளில் ஒரே கோவிலுக்கு செல்லும் நிகழ்வை உருவாக்க வேண்டும். இதுவே பாசத்தையும் சகிப்புத்தன்மையையும் வளர்க்கும். ஒரே கோவில் முன் கைகோப்பி நிற்பது மனங்களில் இருக்கும் கோபத்தை கரைப்பதற்கும் வழிவகுக்கும். ஆறாவது, பல ஆண்டுகளாக கோவிலுக்கு செல்லாத உறவுகள் அவர்களால் நேரில் வர இயலாவிட்டாலும் அவர்கள் பெயரில் நேர்த்தி செய்தால் கூட அழைப்பாகவே கருதப்படுகிறது. அவர்களுக்கும் அந்த குலத்தில் பங்கு இருக்கிறது என்பதற்கான அடையாளமாக இந்த செயல் அமைகிறது. இதுவே ஒரு வகையில் தெய்வத்தின் அருளையும் பகிர்வதாக இருக்கும். ஏழாவது, குழந்தையின்மை, வறுமை, உடல் நலக்குறைவு, தொழில் தடைகள் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் இந்த வழிபாட்டுக்கு அழைக்கப்பட வேண்டும். அவர்களுக்காக நேர்த்தி செய்து தெய்வ அருளுக்காக வேண்டுவது பாசமும் பக்தியும் சேர்ந்த ஒரு தூய செயலாக பார்க்கப்படுகிறது. இது அவர்களுக்கான ஆன்மீக உறுதியும் தரும். எட்டாவது, ஒரே குலத்தைச் சேர்ந்த அனைத்து பக்க உறவுகளும் தாய் வீட்டும் கணவர் வீட்டும் மருமக்கள் வீட்டும் ஒரே நாளில் கூட்டாக குலதெய்வ தரிசனம் செய்ய வேண்டும்.
இது வழிபாட்டை தாண்டி உறவுகளை இணைக்கும் ஒரு குடும்ப விழாவாக மாறும். அனைவரும் ஒன்றாக செல்லும் போது அந்த புனித தரிசனம் தெய்வ அருளின் பூரணத்துவமாக அமையும். இப்படி வழிபடுவதன் மூலம் குடும்ப உறவுகளுக்குள் நல்லெண்ணங்கள் தோன்றி எதிர்மறைகள் மாறுகின்றன. நேர்மறைகள் அதிகரித்தாலே உங்கள் வாழ்வு செழிப்பாக இருக்கும். மேலும் குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும்.